அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பகுதியில் ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையான இடத்தை பிடித்த சிலப்பதிகாரம் என்னும் பணுவலை குறித்து பதிவை தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆசிரியருடைய பெயர் இளங்கோவடிகள், பாவகை நிலைமண்டில ஆசிரியப்பா, சமயம் சமணம், காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு, காண்டம் 3, காதைகள் 30, பாடல் வரிகள் 5001. சிலப்பதிகாரத்திற்கு எழுந்த உரை அப்படின்னு பார்க்குறப்போ அரும்பத உரையாசிரியருடைய உரை, அடியாருக்கு நல்லார் நாமு வேங்கடசாமி நாட்டார் எழுதிய உரை. பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ சிலம்பு கூட்டல் அதிகாரம் அப்படின்ற அந்த சொல்லை பிரிக்கிறாங்க. சிலம்பினுடைய அந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு பணுவல் தான் சிலப்பதிகாரம். அந்த முழுமையான அந்த சிலம்பு பற்றிய தொடர்பான தகவல்கள் இடம்பெறதுனால அந்த கதையினுடைய நடுநாயகமாக சிலம்பு இருக்கிறதுனால சிலப்பதிகாரம் அப்படின்னு பெயர் வந்தது. ஆசிரியருடைய குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ பெற்றோர் இளங்கோவடிகளுடைய பெற்றோர் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், தாயினுடைய பெயர் நற்சோனை. இவங்க வந்து ஒரு சோழனுடைய வம்சத்தில் வந்த ஒரு பெண். அண்ணனுடைய பெயர் சேரன் செங்குட்டவன். இளங்கோவடிகள் வந்து இளமையிலேயே துறவு பூண்டு குணவாயிற் கோட்டம் அப்படின்ற இடத்துல போய் தங்கிட்டார். சிலப்பதிகாரம் எவ்வாறு அந்த நூல் வந்து உருவாச்சு அப்படின்னு பார்க்குறப்போ மலைவளம் காண சென்ற இளங்கோவடிகள், சேரன் செங்குட்டவன், சீத்தலை சாத்தனார் இந்த 3 பேரும் மலைவளம் காண போகிறாங்க. அங்கிருந்த மக்களில் ஒரு என்ன பண்ணுறாங்க, மக்கள்லாம் ஒரு பெண் தெய்வத்தை பார்த்ததாக சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சீத்தலை சாத்தனார் வந்து தனக்கு அந்த பெண்ணுடைய கதை வந்து தெரியும் அப்படின்னு அந்த கதையை வந்து இளங்கோவடிகளை எழுதணும் அப்படின்னு பணியிறாரு. அப்போ தான் வந்து மறுபடியும் சீத்தலை சாத்தனாரே சொல்கிறாரு இளங்கோவடிகள்கிட்ட என்ன அப்படின்னா, முடி கெழு வேந்தர் மூவருக்கும் உரியது, அதனால் நீயே அடிகள் நீரே அருளுக அப்படின்னு நீயே எழுது அப்படின்னு இளங்கோவடிகள்கிட்ட சீத்தலை சாத்தனார் கேட்குறாரு. அப்போ இளங்கோவடிகளும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செயல் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை எழுத ஆரம்பிக்கிறாரு. அப்படி உருவானது தான் நம்ம பார்த்த சிலப்பதிகாரம், பார்க்கக்கூடிய சிலப்பதிகாரம் அப்படின்ற பணுவல். நூலினுடைய அமைப்பு முறைன்னு பார்க்குறப்போ காண்டங்கள் அது வந்து 3, புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், காதைகள் 30. இந்த 30 காதைகளில் முதல்ல தொடங்கக்கூடிய காதைக்கு வந்து மங்கள வாழ்த்து பாடல் அப்படின்றது தான் அதுக்கான பெயர். மறந்துடக்கூடாது. மங்கள வாழ்த்து பாடலில் தொடங்குது. இறுதி காதையாக வரம் தரும் காதையில் முடியுது. அடுத்து வந்து புகார் காண்டத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ புகார் காண்டத்தில் உள்ள காதைகள் வந்து 10, ஒட்டுமொத்தமாக 30 காதைகள் இருக்குது. ஒவ்வொரு அந்த காண்டத்திற்கும் காதைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. அதனால் புகார் காண்டத்துக்கு இருக்கக்கூடிய காதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா 10 காதைகள். அதில் முதல் காதை வந்து மங்கள வாழ்த்து பாடலில் தொடங்குது. இறுதி காதை நாடுகாண் காதை. அந்த காதைகளுடைய பெயர்கள்லாம் கொடுத்துருக்கேன், ஏன்னா தேர்வில் நம்ம வந்து அடிக்கடிக்கு கேட்குறாங்க. அந்த காதைகளுடைய பெயரெல்லாம் கொடுத்து இந்த காதையில் இடம்பெற்ற செய்திகள் ஏதாவது ஒன்று கொடுத்து இதில் எந்த பகுதியில் இந்த செய்தி சொல்லப்பட்டது அப்படின்லாம் கேட்பாங்க. அதனால் அந்த காதையினுடைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அதில் என்ன செய்தி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்மளால் ஓரளவுக்கு அனுமானிக்க முடியும். அதனால் முதல்ல வந்து மங்கள வாழ்த்து பாடல், ரெண்டாவது காதை வந்து மனையறம் படுத்த காதை, மூன்றாவது காதை அரங்கேற்று காதை, நான்காவது காதை அந்தி மாலை சிறப்பு செய் காதை, ஐந்தாவது இந்திர விளவு ஊர் எடுத்த காதை, ஆறாவது கடலாடு காதை, ஏழாவது கானல் வரி, எட்டாவது வேநீர் காதை, ஒன்பதாவது கனாத்திறம் உரைத்த காதை, பத்தாவது நாடுகாண் காதை. இது வந்து 10 காதைகள் வந்து புகார் காண்டத்திற்கு உரியது. மதுரை காண்டத்துக்கு இருக்கக்கூடிய காதைகள் வந்து 13 காதைகள். அதில் முதல் காதை காடுகான் காதை, இறுதி காதை கட்டுரை காதை. முதல் அந்த 13ல் முதல் காதை வந்து காடுகான் காதை, இரண்டாவது வேட்டுவ வரி, மூன்றாவது புறஞ்சேரி இருத்த காதை, நான்காவது ஊர்கான் காதை, ஐந்தாவது அடைக்கல காதை, ஆறாவது கொலைகள காதை, 7 ஆட்சியர் குரவை, 8 துன்பமாலை, 9 ஊர் சூழ் வரி, 10 வளைக்குறை காதை, 11 வஞ்சினமாலை, 12 அலர்படுகாதை, 13 கட்டுரை காதை. அப்போ மதுரை காண்டத்துக்கு 13 காதைகள் பிரிக்கப்பட்டிருக்கு. வஞ்சி காண்டம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 காதைகள் அங்கே தவறுதலாக இருக்குது, 10ன்னு இருக்குது. 7 காதைகள். முதல் காதை குன்றக்குறவை காதையில் தொடங்கி இறுதியாக வரம் தரு காதையில் நிறைவடைகிறது. வஞ்சி காண்டத்தில் உள்ள காதைகள் 7 அங்கே தவறுதலாக இருக்குது, 10ன்னு. அதனால் அதை நல்லா நினைவில் வச்சுக்காங்க. முதல் காதை குன்றக்குறவை, ரெண்டாவது காதை காட்சி காதை, மூன்றாவது கால்கோள் காதை, நான்காவது நீர்ப்படை காதை, ஐந்தாவது நெடுகல் காதை, ஆறாவது வாழ்த்து காதை, ஏழாவது வரம் தரும் காதை. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியும் காதைகள் அப்படின்ற பகுதியும். 3 காண்டம் 30 காதைகள். புகார் காண்டத்தில் வந்து 10, மதுரையில் வந்து 13, இதில் வந்து 7, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 30 காதைகள். இந்த நூலில் இருக்கக்கூடிய 3 முத்தான, அதாவது 3 தகவல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ, முதல் தகவல் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடிய 3 உண்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 தகவல் தான். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ சொல்லப்பட்ட 3 நாடுகள் அப்படின்னு கேட்கலாம். சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு. அந்த ஒவ்வொரு நாட்டுக்கான தலைநகர், சோழ நாட்டுக்கு வந்து புகார் தான் தலைநகர், பாண்டிய நாட்டுக்கு மதுரை, சேர நாட்டுக்கு வஞ்சி தான் தலைநகர். 3 முதல் முக்கியமான கதை மாதர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கோவலன், கண்ணகி, மாதவி.
அது மட்டும் இல்லாமல் முச்செயல் வடிவம் கொண்டது தான் அந்த சிலப்பதிகாரம். மரபு செயல் வடிவம் இருக்குது, அதே மாதிரி உரைநடை வடிவமும் இருக்குது, நாட்டுப்புற வடிவமும் இந்த சிலப்பதிகாரத்தில் இருக்குது. அதனால் இது வந்து முச்செயல் வடிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்று உறுதி பொருள்னு பார்க்குறப்போ அறம், பொருள், இன்பம் அப்படின்ற மூன்று பொருள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கு இந்த சிலப்பதிகாரம். பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல். தவறு செய்வோரை பூதம் புடைத்து உண்ணும் இடம் சதுக்க பூதம். அரசன் தவறு செய்யினும் அமைச்சர்கள் நடுநிலை தவறினும் அவற்றை அறிவிக்கக்கூடிய இடத்துக்கு பேர் பாவை மன்றம் அப்படின்னு பெயர். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. மழை வேண்டி எடுக்கப்படும் விழா இந்திர விழா. இது 28 நாட்கள் நடக்கும். அதனால் மழை வேண்டி எடுக்கப்படும் விழா அப்படின்னு கேட்டால் அது வந்து இந்திர விழா. கடகளிறு அடக்கிய கருணை மறவன் கோவலன். வரி என்பதற்கு பாடல் என்று பொருள். பாலை நில மக்களின் பாட்டு வேட்டுவ வரி. நெய்தல் நில மக்களின் பாட்டு கானல் வரி. பந்தடிக்கும் போது பாடும் பாட்டு கந்துக வரி. ஊஞ்சலாட்டத்தின் போது பாடும் பாட்டு ஊசல் வரி. கலங்காட்டத்தின் போது பாடும் பாட்டு அம்மானை வரி. அம்மானை வரியில் புகழப்படுபவன் சோழன். கந்துக வரியில் புகழப்படுபவன் பாண்டியன். ஊசல் வரியில் புகழப்படுபவன் சேரன். வல்லைப்பாட்டு அப்படின்னா அது வந்து உலக்கை பாட்டு. இந்திரனின் ஆரம் அணிந்தவன் யாருன்னு கேட்கலாம், அது வந்து பாண்டியன். வணிகர்களுக்கு கொடுக்கப்படும் பட்டம் அப்படின்னு பார்க்குறப்போ காவிதி, எட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு பட்டங்கள் வந்து வணிகர்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. வீரர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டத்தினுடைய பெயர் வந்து ஏனாதி. மறந்துடக்கூடாது. வணிகர்களுக்கு காவிதி, எட்டி, வீரர்களுக்கு ஏனாதி. பிறவா யாக்கை பெரியோன் அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னு கேட்கலாம், அது வந்து சிவன். துளை கருவி அல்லது ஊது கருவி அப்படின்ற வகைமையை சார்ந்தது குழல் அப்படின்ற கருவி. நரம்பு கருவி அல்லது மீட்டு கருவி அப்படின்னு கேட்டால் அது வந்து யாழ். தோற்கருவி அல்லது அடிக்கருவி அப்படின்றப்போ முழவு, தன்னுமை, மத்தளம் இது மூன்றும் தோல் கருவின்னு சொல்லலாம், இல்லைன்னா அடிக்கருவி அப்படின்னு அழைக்கலாம். காமனுடைய மகன் அனிருதன். இந்திரனுடைய மகன் சயந்தன். சயந்தனுடைய காதலி பேர் வந்து ஊர்வசி. நாட்டுப்புற கூறுகள் வரக்கூடிய பகுதிகள் சிலப்பதிகாரத்தில் எதுன்னு கேட்கலாம். ஆற்று வரி, ஊசல் வரி, கந்துக வரி, அம்மானை வரி, கானல் வரி, ஆட்சியர் குறவை, குன்றக்குறவை, இது எல்லாத்துலேயுமே நாட்டுப்புற கூறுகள் இடம்பெற்றிருக்கு. இசைக்கலையின் பெருமையை வெளிப்படுத்தக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்க்குறப்போ மங்கள வாழ்த்து பாடல், அரங்கேற்று காதை, கானல் வரி, வேணிற் காதை, வேட்டுவ வரி, வாழ்த்து காதை, இந்த பகுதிகள் எல்லாமே இசையினுடைய பெருமையை சொல்லக்கூடிய பகுதிகளாக பார்க்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இருந்த அந்த விண்டோன்னு சொல்லுவாங்க இல்லையா, சினிமா தேட்டரில் இருக்கக்கூடிய விண்டோ, ஒருமுக எழினி. எழினி அப்படின்னா திரைச்சீலைன்னு அர்த்தம். ஒருமுக எழினி அப்படின்னா என்னன்னு பாருங்கள். ஒரு பக்கத்திலிருந்து மற்றொரு பக்கத்திற்கு செல்லக்கூடிய திரைக்கு வந்து ஒருமுக எழினின்னு பேர் வச்சுருக்காங்க. பொறுமுக எழினி அப்படின்னா இரண்டு ஓரங்களிலும் இருந்தும் மேடையினுடைய நடுப்பகுதிக்கு வந்து மூடுமாறு அமைக்கப்பட்ட திரைக்கு வந்து பொறுமுக எழினி. ரொம்ப முக்கியமானது. ஒருமுக எழினி அப்படின்னா ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு போகும். ஆனால் பொறுமுக எழினி அப்படின்னா இரண்டு ஓரங்கள்ல இருந்தும் மேடையினுடைய நடுப்பகுதியில் வந்து மூடுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து பொறுமுக இளநி. கறந்து வரல் இளநி அப்படின்னா மேலே இருந்து கீழே இறங்கி வந்து அந்த நாடக மேடையை வந்து மூடுற மாதிரி அமைச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் வந்து கறந்து வரல் இளநி. அடுத்து வந்து பார்க்குறப்போ சிலப்பதிகாரத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல வந்து சிலப்பதிகாரம் கண்ணகியினுடைய காலில் அணிந்திருந்த அந்த சிலம்பை வந்து அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டதுனால இதுக்கு வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னு பேர் வந்தது. தமிழினுடைய முதல் காப்பியம் அப்படின்னா அது சிலப்பதிகாரம் தான். முதன் முதலாக நெடும் தொடர் வடிவில் நீண்ட கதையை கூறினதுனால இதுக்கு வந்து தமிழ் முதல் காப்பியம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அடுத்து வந்து உரையிடையிட்ட பாட்டுடை செயல் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. சிலப்பதிகார செயலின் இடையே உரைநடை பகுதியும் வந்ததுனால இதுக்கு வந்து உரையிடையிட்ட பாட்டுடை செயல் அப்படின்னு பேர் வந்திருக்கு. இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தமிழ் கூறுகளும் இதில் இருக்கிறதுனால இதுக்கு முத்தமிழ் காப்பியம் அப்படின்ற பெயரை வச்சுருக்காங்க. ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், தமிழில் இருக்கக்கூடிய மற்ற காப்பியங்கள், பிறநாட்டார் காப்பியங்கள் அனைத்திற்கும் ஒரு முதன்மை வாய்ந்து இருக்கிறதுனால இது வந்து முதன்மை காப்பியம், அதாவது முன்னோடி அப்படின்றதுனால இது வந்து முதன்மை காப்பியம்னு சொல்கிறாங்க. கண்ணகியை பாடுவதனால இது வந்து பத்தினி காப்பியம் அப்படின்னும் அழைக்கப்படுது. நாடக பாங்கிற்கு உரிய உத்திகளை எல்லாம் அந்த காப்பியம் கொண்டிருக்கிறதுனால நாடக காப்பியம் அப்படின்னும் அழைக்கிறாங்க. அரசனையோ தெய்வத்தையோ கதையின் தலைமாந்தர்களாக கொள்ளாமல் வணிகக்குடி மக்களாகிய கண்ணகியையும் கோவலனையும் தலைமாந்தர்களாக கொண்டு இருக்கிறதுனால இதுக்கு வந்து குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு பெயர் இருக்குது. யார் சொன்னது அப்படின்னா தேப்போமி வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தை குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்களுக்கு மட்டுமே உரியதாக கருதப்பட்ட நடுகல் வழிபாடு பெண்ணிற்கும் உரியதாக்கி பத்தினி கோட்டத்தையே எழுப்பி விழா சிறப்பு செய்ததை கூறுறதுனால இதுக்கு வந்து புதுமை காப்பியம். ஏன்னா ஆண்களுக்கு தான் போரில் வீர மரணம் அடைந்த ஆணுக்கு தான் நடுகல் வந்து வழிபாடு இருக்கும். ஆனால் பெண்ணுக்கும் சொல்லக்கூடிய ஒரு புதுமையை சொல்கிறதுனால இது வந்து புதுமை காப்பியம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழ நாடு அதாவது வந்து புகார் காண்டம், பாண்டிய நாடு மதுரை காண்டம், சேர நாடு வஞ்சி காண்டம் ஆகிய மூன்று நாடுகளையும் மூவேந்தர்களையும் சேரரான இளங்கோவடிகள் ஏற்றத்தாழ்வின்றி பொதுமையாக, அதாவது வந்து ஒற்றுமை, மூணு மன்னருக்குள்ளேயும் வேறுபாடு இல்லாமல் இந்த காப்பியத்தை அமைச்சதுனால அதுக்கு வந்து ஒற்றுமை காப்பியம், பொதுமை காப்பியம், தமிழ் தேசிய காப்பியம், மூவேந்தர் காப்பியம் அப்படின்ற அந்த பெயர்லாம் இந்த சிலப்பதிகாரத்திற்கு அடைமொழியாக வருது.
தூங்கையில் எரிந்த தொடிதோள் செம்பியன், கரிகாற்சோழன், பாண்டியன் நெடுஞ்செழியன், சேரன் செங்குட்டுவன், இலங்கை மன்னன் கயவாகு, வெற்றிவேற் செழியன் முதலான பல மன்னர்களுடைய வரலாற்று குறிப்புகள்லாம் இதில் இருக்கிறதுனால வரலாற்று காப்பியம் அப்படின்ற பெயரும் இந்த நூலுக்கு பொருந்தும். களவு குற்றம் சாட்டப்பட்ட தன் கணவன் மீதான நீதியை நிலைநாட்ட தன்னந்தனி ஆளான சோழ நாட்டு கண்ணகி பாண்டி நாட்டு மன்னனையே எதிர்த்து வழக்குரைத்ததுனால இதுக்கு வந்து போராட்ட காப்பியம் அப்படின்ற பெயரும் உரித்தானதாக மாறுது. காப்பியம் என்றால் இதுதான் என்று கூறக்கூடிய அனைத்து சிறப்புகளையும் சிலப்பதிகாரம் பெற்று தலைமைத்தன்மை வாய்த்திருப்பதனால இது வந்து சிறப்பதிகாரம் அப்படின்னு உவேசா அவர்கள் ஒரு பெயரையும் சொல்கிறார். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரத்திற்கு ஒரு 13 விதமான பெயர்கள் இருந்திருக்கு, கூடுதலாக தான் இருக்கும். முக்கியமான கதை மாந்தர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சிலப்பதிகாரத்தினுடைய தலைவன் கோவலன், கோவலனுடைய தந்தையினுடைய பெயர் வந்து மாசாத்துவான், கோவலனுடைய நண்பன் மாடல மறையோன், கோவலனை ஏமாற்றியவன் பொற்கொல்லன். சிலப்பதிகாரத்தினுடைய தலைவி அப்படின்னு பார்க்குறப்போ கண்ணகி. சங்காலத்தில் கடையேழு வள்ளல்களில் ஒருவனான பேகனுடைய மனைவியுடைய பேரும் கண்ணகி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. கண்ணகியினுடைய தந்தை பேர் வந்து மாநாயக்கன். கண்ணகியினுடைய தோழி தேவந்தி, ஆடல் மங்கை மாதவி, மாதவியினுடைய தாய் வந்து சித்ராபதி, மாதவியினுடைய தோழி வந்து வயந்தமாலை, மாதவியினுடைய நலம் விரும்பி வந்து கோசிகாமணி அல்லது வந்து கௌசிகமணி அப்படின்னு சொல்லுவாங்க. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தவள் வந்து மணிமேகலை. பௌத்த துறவி வந்து கவுந்தியடிகள். இவங்க வந்து ஒரு பெண், அதனால் ஆண் நினச்சிடக்கூடாது. அறவணடிகள் அப்படின்னு சில மணிமேகலையில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இங்கே வரக்கூடிய பௌத்த துறவிக்கு பேர் வந்து கவுந்தியடிகள், அவங்க வந்து பெண். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மன்னிக்கணும், சமண துறவின்னு இருக்கணும், அங்கே பௌத்த துறவின்னு தவறுதலாக இருக்குது. சமண துறவி தான் வந்து கவுந்தியடிகள், பௌத்த துறவி வந்து அறவணடிகள். அங்கே தவறுதலாக தட்டச்சையாக இருக்குது. மதுரையில் கண்ணகிக்கு அடைக்கலம் தந்த ஆயர்குல பெண் யாருன்னு கேட்டால் மாதரி. மாதரியினுடைய மகள் பேர் வந்து ஐயை. மதுரைக்கு வந்து செல்ல வழிகாட்டியவன் யாருன்னு பார்த்தோம்னா மாங்காட்டு மறையோன். இதில் சொல்லப்பட்ட அந்தணர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ கோசிகாமணி, மாடல மறையோன், மாங்காட்டு மறையோன் இந்த 3 பேருமே வந்து அந்தணர்கள். மாதவியினுடைய முதல் கடிதத்தை எடுத்து சென்றவள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வயந்தமாலை. அதே மாதிரி மாதவியினுடைய இரண்டாவது கடிதத்தை கோவலனிடம் கொண்டு போய் சேர்த்தவன் யாருன்னா கோசிகாமணி. மதுரையினுடைய காவல் தெய்வம் எது அப்படின்னா மதுராபதி தெய்வம். கண்ணகிக்கு கோயில் கட்டியவன் சேரன் செங்குட்டுவன். செங்குட்டுவனுடைய மனைவியினுடைய பேர் வந்து வேண்மான். கண்ணகிக்கு சிலை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவள் வந்து யாருன்னா வேண்மாள் தான். வேண்மான் சில இடங்களில் பதிவு இருக்குது, வேண்மாள் அப்படின்ற அந்த திரிவும் இருக்குது. சிலை எடுத்த போது கண்ணகிக்கு சிலை எடுக்கும்போது பக்கத்தில் இருந்தவங்க, உடன் இருந்தவங்க யாருன்னு பார்த்தோம்னா இலங்கை மன்னன் கயவாகு, சோழ மன்னன் பெருநற்கிள்ளி, கனக விசயர் இவங்கெல்லாம் வந்து அந்த சிலை எடுக்கும்போது கூட இருந்த ஆட்கள். கண்ணகி கோயிலினுடைய முதல் பூசாரி யாருன்னு பார்த்தோம்னா தேவந்தி. செங்குட்டுவனினுடைய அமைச்சர்கள் அலம்பில்வேல், வெல்லவன் கோதை இவங்களுமே அந்த அமைச்சர்கள். அப்போ செங்குட்டுவனுடைய அமைச்சர்களுடைய பேர் என்னன்னு கேட்டோம்னா அலம்பில்வேல், வெல்லவன் கோதை. வடநாட்டு போரில் செங்குட்டுவனுக்கு உதவியவர்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யார் உதவியாக இருந்தாங்க அப்படின்னா நூற்றுவ கண்ணர் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. இன்னொரு பெயரால் வந்து சதகர்ணிகள் அப்படின்ற பெயராலையும் அவங்க அழைப்பாங்க. செங்குட்டுவன் போர் செய்த இடம் வந்து குயிலாலுவம் அப்படின்ற இடத்துல செங்குட்டுவன் வந்து போர் செஞ்சான். கண்ணகிக்கு சிலையை எடுக்க அந்த எந்த கல்லை எங்கே போய் கல்லை தேர்வு செஞ்சாங்க அப்படின்னா இமயமலையில் தான் போய் சிலைக்கு கல்லை எடுத்த மலைக்கினுடைய பேர் வந்து இமயமலை. கல்லை நீராடிய ஆறு வந்து கங்கை ஆறு. கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர் வந்து திருவாஞ்சிக்களம். இது வந்து இப்போ எங்கே இருக்குன்னா குமுளியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாதவி ஆடின 11 வகையான ஆடல்கள் பற்றிய செய்தியும் சிலப்பதிகாரத்தில் இடம்பெறுது. முதல் ஆடல் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா சிவன். அந்த எந்த நிகழ்வுக்கு அப்படின்னா முப்புறங்களை எரித்து பிரம்மனை காண ஆடப்பட்ட ஆடல் தான். அதுக்கு பேர் வந்து பாண்டரங்கம். இந்த ஆடல் வந்து நின்று ஆடக்கூடிய ஒரு ஆடல். ரெண்டாவது வந்து உமையம்மை. முப்புறம் எரித்த போது உமையம்மை வந்து கைக்குட்டி ஆடின ஆடல். அதுக்கு வந்து கொடிகட்டி கொடுகொட்டி அப்படின்னு பேர். இது வந்து நின்று ஆடக்கூடிய ஆடல் வகையை சார்ந்தது. மூன்றாவதாக சொல்லப்பட்ட தெய்வம் வந்து மாயோன், அதாவது திருமால். அவுணர்களை அழிப்பதற்காக ஆடப்பட்ட ஆடல். அதுக்கு வந்து மரக்கால்னு பேர். வீழ்ந்த ஆடல் அப்படின்ற வகைமையை சார்ந்தது. நான்காவதான தெய்வம் திருமகள். அவுணர்களை அழிப்பதற்காக ஆடியது. அந்த கூத்துக்கு வந்து பாவை கூத்துன்னு பேர். வீழ்ந்தாடல் நிலையை சார்ந்தது. ஐந்தாவதான தெய்வம் முருகன். கடலில் மாமர வடிவில் ஒளிந்திருந்த சூரனை அழிக்க ஆடப்பட்ட ஆடல். இதுக்கு பேர் வந்து துடி வீழ்ந்தாடல் அப்படின்ற வகையை சார்ந்தது. ஆறாவது தெய்வம் முருகனை பற்றி அவுணர்கள் தோற்றோடிய வெற்றியில் ஆடின ஆடல் குடை. இதுக்கு வந்து நின்றாடல்னு பேர். நின்று ஆடக்கூடிய ஆடல். கண்ணன் ஏழாவதாக யானை வடிவில் இருந்த கம்சனை அழிக்க ஆடினது அல்லியம்னு பேர். இதுவும் நின்றாடல் வகைமையை சார்ந்தது. எட்டாவதாகவும் கண்ணன் தன் பேரனை அனிருத்தனை, தன்னுடைய பேரனான அனிருத்தனை மீட்க ஆடியது. அதுக்கு பேர் வந்து குடம், நின்றாடல் வகைமையை சார்ந்தது. ஒன்பதாவதாகவும் கண்ணன் தான். அதே மாதிரி அனிருத்தனை மீட்க தான் ஆடுறது. ஆனால் அதுக்கு பேர் வந்து மல் அப்படின்ற வேறொரு பெயர். அந்த கூத்தினுடைய நிலையும் வந்து நின்றாடல் அப்படின்ற நிலையை சார்ந்தது. பத்தாவதாக காமன் தன்னுடைய பேரனை அனிருத்தனை வந்து மீட்க ஆடினது. அதுக்கு பேர் வந்து பேடி. இதுவும் நின்றாடல் வகைமையை சார்ந்தது. 11வது இந்திராணி அனிருத்தனை மீட்க ஆடப்பட்ட ஆடல் தான். இதுக்கு வந்து கடையம்னு பேர். பின்னாடி சொல்லப்பட்டது எல்லாமே அனிருத்தனை மீட்க தான் ஆடிருக்காங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடம், மல், பேடி, கடையம் அப்படின்னு பேர் வந்து மாறுது. கடைசியாக பார்த்தா அந்த 4ல் 3 நின்றாடல், கடையம் மட்டும் வீழ்ந்தாடல். அடுத்து பார்த்தோம்னா சிலப்பதிகாரத்தினுடைய பெருமைன்னு அப்படின்னு பார்க்குறப்போ நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு பாரதியார் சொல்லியிருக்காரு. சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது. இதுவும் பாரதியார் சொன்ன வரிகள். யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை. இந்த வரிகளுக்கும் சொந்தக்காரர் பாரதியார். முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நின்று நூல் செய்தவர் இளங்கோவடிகள் அப்படின்னு சொன்னவர் மூவா. நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முதலில் பாடிய ஆளும் இளங்கோவடிகள் தான். முக்கியமான பாடல் அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, கவு கை நெகிழாமல் தீது அருக என வாழ்த்தி, இது வந்து கோவலன் சொன்ன வரிகள். மலையிடை பிறவா மணியே என்கோ, இதுவும் கோவலன் சொன்ன கூற்று. நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டேமால், இது வந்து மாதவி சொன்ன வரி. இம்மை செய்தன யான் அறி நல்வினை உம்மை பயன்கோள் ஒருதனி உளந்தி மாடலமறையோன். பத்தினி கடவுளை பரசல் வேண்டும், இது வந்து வேண்மாள் சொன்ன வரி. முன்னாடிலாம் நம்ம வேண்மான்னு பார்த்தோம், இங்கே வேல்மாள்னு இருக்குது. அதனால் வேண்மான்னு சொல்கிறாங்க, வேண்மாள்னு சொல்கிறாங்க. அதனால் ரெண்டுத்தையுமே நினைவில் வச்சுக்காங்க. முல்லையும் குறிஞ்சியும் முரண்மையில் தெரிந்து பாலை என்பதோர் படிமம் கொள்ளும், இது வந்து மாங்காட்டு மறையோனுடைய கூற்று. அதே மாதிரி இந்த நூலினுடைய முக்கியமான வரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வரி தான். பசியும் பிணியும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென சுரக்கென வாழ்த்தி. இந்த தகவலோட சிலப்பதிகாரம் குறித்த பதிவுகள் வந்து நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த நூலோடு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.